Hi friends, welcome to my channel.
இப்போது ஆந்திரா ஸ்டைல் அல்லம் சட்னின்னு சொல்லிட்டு ஒரு காரசாரமான சட்னி செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். மெயினாக தேவைப்படுறது இஞ்சி ஒரு ஐம்பது கிராம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளிக்க, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா ஒரு பத்து பன்னெண்டு போல் எடுத்துக்கங்க. ஒரு துண்டு வெல்லம், கொஞ்சம் புளி, ஒரு லெமன் சைஸ் புளி. இது வந்து மல்லி, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இதுவும் சட்னி கூட வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய், உப்பு இவ்வளோ தான். இதை வச்சுட்டு ஆந்திரா ஸ்டைல் அல்லம் சட்னி கார சாரமாக எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொத்தமல்லி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி நல்லா வதக்கிக்கங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி நல்லா வதக்கியாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இஞ்சி, வெல்லம், புளி, இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், நல்லெண்ணெய். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ ஆந்திரா ஸ்பெஷல் அல்லம் சட்னின்னு சொல்லிட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரசாரமாக நல்லா சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். நல்லா திக்காக தொகையல் மாதிரி அரைச்சிங்கனாக்கா சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். நல்லா காரசாரமாக நல்லா செரிமானத்துக்கு இஞ்சி நிறையா சேர்த்துக்கிறதுனால நல்லா இந்த வயிறு உப்புசம் அது மாதிரி இருக்கிறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வச்சும் சாப்பிட்லாம். தண்ணி ரொம்ப விடாமல் திக்காக அரைச்சி தாளித்து எடுத்திங்கனாக்கா ட்ராவல் பண்ணுறதுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம எங்கேயாவது டூர் போகிறோம்னாக்கா ஏதாவது செஞ்சுட்டு கொஞ்சம் துவையல் மாதிரி இல்லை இட்லி தோசை எதுக்குனாலுமே சப்பாத்தி எதுனாலுமே தொட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டு செமையாக இருக்குது. அந்த கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கிறதும் கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக அந்த இஞ்சி வாசனையோட இஞ்சி டேஸ்ட்டோட நல்லா செமையாக இருக்குது. இப்போ ஆந்திரா ஸ்பெஷல் அன்னம் சட்னி, அல்லம் சட்னி, இதுக்கு பேர் வந்து அல்லம் சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்கிற பொருளுங்க தான், வேறு எதுவும் செலவு பண்ண வேண்டியதில்லை. வீட்டில் இருக்க பொருளுங்களை வச்சு அழகாக ஒரு டேஸ்டியான அல்லம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே.